என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நான் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுறதாயிரம். இன்றைக்கி ஒரு சாய் சகோதரர் நம்மக்கிட்ட ஒரு சின்ன ஒரு கேள்வியை கேட்டார். அந்த கேள்வி பற்றி தான் இன்றைக்கி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். உண்மையிலே இந்த கேள்வி நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கும். அவர் வாயை திறந்து கேட்டுட்டார், சாய்ராம் அண்ணா, ஏன் நம்ம பாபாவை கும்பிடணும்? கரெக்டான கேள்வி தானே. நான் பாபாவை ஏன் கும்பிடணும்? நான் நேராகவே முருகர் இல்லைன்னா பெருமாள் இல்லை நமக்கு பிடிச்ச தெய்வங்களை நம்ம நேரடியாகவே கும்பிடணும். எதுக்கு நான் பாபாவை கும்பிடணும்? நடுப்புற பாபா வேற நமக்கு தேவையா? கரெக்டான கேள்வி மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா உண்மையிலே இது சிந்திக்கக்கூடிய கேள்வி. நாம் ஏன் பாபாவை கும்பிடணும்? நான் கடவுளை கும்பிட்டு போகலாமே அப்படின்னு கேட்டார். இந்த கேள்விக்கு பதில் நம்ம அடுத்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் மாலை நேரத்தில் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்களுடைய பிரார்த்தனைகள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும் சார், அதில் அனுப்பி வைங்க. வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. யாருக்காக பிரார்த்தனை பண்ணுறோமோ அவங்களுடைய பெயர், வயசு, ராசி, என்ன பிரார்த்தனை, ஒரு சின்ன ஒரு வாய்ஸ் மெசேஜ். அப்புறம் நம்ம வியாழக்கிழமையும் சரி, சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்திலும் சரி, கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற நம்ம துவாரகமாய் ஆலயத்திலும் சரி, ரெண்டு இடத்துலையும் சிறப்பான அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அன்னதானத்துக்கு நீங்கள் ஏதாவது உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா கீழே வர ஜிபே நம்பர் இருக்கும். அந்த ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சதை அனுப்பலாம். இல்லை அரிசி பருப்பு எதுனாலும் வாங்கி தரலாம். இப்போ அரிசி நம்மக்கிட்ட இருக்குது. அரிசியை தவிர மற்ற மளிகை சாமான், எண்ணெய், பருப்பு இது எல்லாம் வாங்கி தரலாம் தயாரம். வாங்க நாம் அந்த சகோதரர் சொன்ன விஷயத்துக்கு போகலாம். இந்த கேள்வி கரெக்ட் தானே சாய்ராம்? நம்ம எதுக்கு பாபாவை கும்பிடணும்? திரும்ப நான் கேட்குறேன், எதுக்கு நாம பாபாவை கும்பிடணும்? பாபா கும்பிட்றதால நமக்கு என்ன பயன்? இந்த கேள்வியை நம்ம ஆழமாக சிந்திச்சு பார்க்க வேண்டும். கடவுள் பாபாவை நாம் கடவுளாகவும் பார்க்கலாம், குருவாகவும் பார்க்கலாம். நமது என்ன சொல்றது, பாபா கடவுள், குரு, இல்லை நமக்கு தெரிஞ்ச அப்பா, எப்படி வேணாலும் பாபாவை பார்க்க முடியும். பாபாவை நான் எந்த உருவத்தில் வேணாலும் நம்ம பார்க்கலாம். ஆனால் கடவுள்கள் மனித உருவத்தில் அவதாரம் எடுத்து வருவாங்க. கலியுகம் வரும்போது இல்லை ஒரு பிரச்சனைகள் வரும்போது கடவுள்கள் மனித உருவில் அவதாரம் எடுத்து வந்தாங்க நம்மளுடைய வேதங்கள் சொல்லுதில்லை. நாம் கடவுளை நேராக போய் பார்க்கணும். கடவுளை நம்ம எல்லாரும் பார்க்க முடியும்னா கண்டிப்பாக பார்க்கவே முடியாது. கடவுளை நீங்கள் நூறு சதவீதம் நம்ம கடவுளை உண்மையாக போய் பார்க்க முடியாது. ஏன்னா கடவுள் நிறைய கடவுள் இருக்கிறாங்க. நிறைய கடவுள் நம்ம பார்த்தீங்கன்னா எல்லாமே நிறைய கடவுள் நம்ம எண்ணிடலாம். நமக்கு பிடிச்ச ஒரு கடவுளை நாம் தினந்தோறும் கும்பிடலாம். ஆனால் அந்த கடவுள்கிட்ட நாம் போகணும், கடவுளோட அந்த உருவத்தை பார்க்கணும், கடவுளோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும்னா அதுக்கு நாம் என்ன செய்யறது?
ஒரு மனிதன் கடவுளை நேரடியாக போய் தரிசனம் பண்ணுவது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. உண்மையிலே அதுக்கு அதுக்கு பல விஷயங்கள் நம்ம செய்ய வேண்டியது இருக்கு, பல விஷயங்கள். ஆனால் கடவுளை நாம் ஈஸியாக பார்க்கறதுக்கு ஒரே ஒரு வழி மட்டும் செஞ்சால் போதும். கடவுளோட அந்த தரிசனம் பண்ணுறதுக்கும் கடவுளை நாம் நேரடியாக பெற அவரோட ஆசீர்வாதம் பெறுவதும் நம்ம ஒரு வழி செஞ்சால் போதும். அது என்ன வழிதான்? ஒரு குருமாரை நம்ம ஏற்றுக்கொண்டு அந்த குருமார் நம்ம குருவை ஒன்று ஏற்றுக்கொண்டு அந்த குரு சொல்கிற வழியில் நாம் நடந்தால் கடவுளை நேரடியாக தரிசனம் பண்ண முடியும். ஒரு பெரிய உதாரணம் உங்களுக்கு சொல்லணும்னா சார், ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு புரியணும்னு சொல்லுங்களேன். நான் இப்போ டாக்டருக்கு படிக்கணும், உயர்ந்த படிப்பு, இல்லைனா ஐஏஎஸ், இல்லைனா ஐபிஎஸ், நம்ம படிப்பிலே ஒரு உயர்ந்த படிப்புன்னு வச்சுங்களேன். நான் ஒரு டாக்டருக்கு படிக்கணும்னு நினச்சிங்க. டாக்டருக்கு நாம் எப்படி படிப்போம்? ஒன்றாவது, ரெண்டாவது, மூணாவது ஒரு ஆசிரியர் ஸ்கூலில் சேர்ப்பாங்க. ஸ்கூலில் சேர்ந்தவொடனே அந்த அங்கே ஒரு ஆசிரியர் வர்றாரு, நல்ல ஆசிரியர் நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. ஆரம்பத்தில் படிப்படியாக ஒரு ஒரு ஆசிரியரை பார்த்து நம்ம சயின்ஸ் குரூப் எடுத்து அதுக்கப்புறமா எக்ஸாம் எழுதி டாக்டர் ஆகிடுவோம். டாக்டர் போய் படிப்போம். ஆனால் ஒரு மனிதன் குரு இல்லாமல் டாக்டராக படிக்கலாமா? தெரியுமா உங்களுக்கு? அந்த விஷயம் யாராவது பண்ணியிருக்கிறீங்களா இது வரைக்கும்? அந்த மாதிரி யாராவது நீங்கள் முயற்சி பண்ணியிருக்கிறீங்களா? ஆனால் அதுக்கு வழி இருக்குது. ஸ்கூலுக்கே போல ஒருத்தன் அவன் படிக்கணும்னு ஆசைப்பட்டானா எட்டாவது ப்ரைவேட்டாக எழுதலாம். உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. எட்டாவது டைரெக்டாக வீட்டிலேருந்தே எழுதலாம், அதில் பாஸ் ஆகலாம். இவனே எந்த ஆசிரியர் இல்லாமல் இவனே சொந்தமாக படிக்கிறது. ரெண்டாவது பத்தாவது எழுதலாமே ப்ரைவேட்டாக. பதினொன்றாவது பன்னெண்டாவது இவன் படிப்பை ஆசிரியர் இல்லாமல் எழுதுவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அது தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? எழுதலாம். ஒரு ஸ்கூலுக்கு போய் படிக்கிற பையனும் தனியாக ப்ரைவேட்டில் அவனே சுயமாக படிக்கிற படிப்புக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னன்னு புரிஞ்சுங்க. இதுதான் சாய்ராம். இதுதான் கடவுளை நாம் தரிசனம் செய்வதற்கு, குருவோட தரிசனம் செய்வதற்கும் குரு இல்லாமல் தரிசனம் செய்வதற்கும் உள்ள வித்தியாசம். இது ஒரு உதாரணம். ஆனால் உண்மையிலே நடைமுறையில் இருக்குது. அப்படி படிக்கிறதுக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம குருவை கும்பிடும் போது நமக்கு நம்மளுடைய குடும்ப வாழ்க்கையில் இருந்து கொண்டே நாம் கடவுளை தரிசனம் பண்ண முடியும். ஆனால் கடவுள்கிட்ட நாம் போகிறோன்னு வச்சிங்களேன், கடவுளை நான் கும்பிடணும் குரு இல்லாமன்னா நாம் அதுக்கு பல விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்குது, பல விஷயங்களை இழக்க வேண்டியது இருக்கும், நிறைய விஷயங்களை இழக்கணும்.
அது சாதாரண காரியம் அல்ல. ஏன்னா கடவுள் அண்ட சராசங்கள், நீங்கள் நினைக்கிற மாதிரி கடவுள் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்ல, எல்லா இடத்துலையும் இருப்பார். ஆனால் அதை நம்ம பார்க்கறதுக்கான ஒரு வழி காட்டணும்ல. இப்போ சூரிய ஒளி இருக்குது, சூரிய ஒளி எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆனால் உண்மையாக சூரிய ஒளியோடைய பவர் என்னன்னு காமிச்சிங்கன்னா, ஒரு லென்ஸ் வச்சு காமிச்சிங்கன்னா ஒரு பேப்பர் பற்றிக்கும். அதே ஒரு சாதாரண ஒரு பேப்பரை வச்சு நீங்கள் காமிச்சிங்கன்னா பேப்பர் எரியாது. ஆனால் ஒரு லென்ஸ் வச்சு அந்த சூரிய ஒளியை குவிச்சு நேராக ஒரு பாயிண்டில் இருக்கும்போது அதோட சக்தி அதிகம், அது எரிக்கிற சக்தியாக மாறும், அந்த பேப்பரையே எரிச்சிடும். நாம் தனியாக சாமி கும்பிட்றது எல்லாமே சூரிய ஒளி நம்ம மேலே படுறது தான், அதோட சாதாரண தான் பிடிக்க முடியும். ஆனால் குருவை கும்பிடும்போது நம்மளை சுற்றி இருக்கிற அந்த சூரிய ஒளியை ஒன்றாக்கி அதை சுருக்கி எப்படி அதை எரிய வைக்கிறதோ அதே போல் நம்ம மனசில் இருக்கிற அகங்காரம், ஆணவம் இது எல்லாத்தையும் அழிச்சு அன்னைக்கு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டே இருப்ப, பற்றற்ற நிலைக்கெல்லாம் போக மாட்டேன். எல்லா விஷயங்களும் நீ சாதாரண ஒரு மனுஷன் மாதிரியே இருப்ப. அந்த மனித நிலையிலேயே நம்மளை கொண்டு போகக்கூடியவர் தான் நம்முடைய குரு. ஆனால் இதில் இன்னொரு விஷயத்தையும் நம்ம சரியாக கவனிக்கணும் சாரா. நான் இப்போ நல்ல குரு கிடைச்சாதான் வாழ்க்கையில் ஒரு மாணவன் முன்னேற முடியும். எனக்கு நல்ல ஆசிரியர் கிடைச்சா எப்படி வாழ்க்கையில் அவன் படித்து முன்னேறிக்கினே போவானோ அதே போல் நம்ம ஆன்மீகத்திலையும் சரி ஒரு நல்ல குரு நமக்கு கிடைக்கணும். நல்ல ஆசிரியர் கிடைக்கலன்னா என்னதான் நல்லா படிக்கிற மாணவனாக இருந்தாலும் அவனுடைய வாழ்க்கை முன்னேறாமல் போயிடும், பல இடங்களில் தடங்களாயிடும். அதே போல் நமக்கு ஒரு நல்ல குரு கிடைக்கலன்னா நம்ம வாழ்க்கையில் அந்த ஆன்மீக வாழ்க்கையிலும் சரி நம்ம குடும்ப வாழ்க்கையிலும் சரி நாம் வந்து செயல்படுத்த முடியாது, நல்லா இருக்க முடியாது. அப்போ நாம் குருமார்களை தேடி பார்க்கணும். நம்ம இதில் நிறைய குருமார்கள் இருக்கிறாங்க. ஏன் பாபா குருவுக்கெல்லாம் குருவாக இருக்கிறார் தெரியுமா உங்களுக்கு? குருவுக்கு எல்லாமே குரு அவர். நீங்கள் எல்லா குருமார்களையும் எடுத்து பாருங்க, எல்லா குருமார்களையும் எடுத்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, விட்டுட்டு இருப்பாங்க, சன்னியாசி ஆயிடுவாங்க. உண்மையிலே சொல்கிறேன், சன்னியாசியாக இருப்பாங்க. கல்யாணம் பண்ணிட்டு விட்டவங்க நிறைய பேர். சில பேர் கல்யாணம் ஆகாம சன்னியாசி, சின்ன வயசுலேருந்தே சன்னியாசி ஆயிடுவாங்க. சில பேர் மலைக்கு போய் உக்காந்துருப்பாங்க, சில பேர் காட்டில் இருப்பாங்க, மக்களோட பழக மாட்டாங்க. அவங்க தனித்துவமாக இருக்கணும், கடவுளை நினச்சி அவங்க தனியாகவே இருப்பாங்க. இப்படி நிறைய குருமார்கள் இறைவனை அவங்க காட்டுவாங்க. ஆனால் அவங்க அந்த குருமார்கள் என்னன்னா அவங்க காட்டுற வழி ஒரு சாதாரண மனிதனுக்கு சில பிரச்சனைகளை கொடுக்கும். ஒரு குடும்பத்தோடு இருக்க முடியாதபடி இருக்கும் அவர்கள் காட்டுற வழி. நீ வந்து மாமிசம் சாப்பிடக்கூடாது, நீ வந்து க கணவன் மனைவி இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் திறந்துடணும், நீ பணத்து மேலே ஆசைப்படக்கூடாது இப்படின்னு சொல்லி ஒரு சாதாரண அடிப்படை மனுஷனோட ஆசைகள் கூட பல குருமார்கள் நிறைவேற்ற, இதெல்லாம் விட்டாதான் நீ கடவுளை பார்க்க முடியும்னு சொல்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனால் பாபா மட்டும்தான் சாய்ராம். அவர் வந்து காட்டில் போய் உட்காந்து தவம் பண்ணலை, மலை மேலே போய் இல்லை, ஒரு சாதாரண மக்கள் வசிக்கிற இடத்துல உட்கார்ந்தார். மக்களோடவே தினமும் இருந்தார், மக்களோட தினமும் இருந்தார், மக்கள் கூட தினமும் பேசினார், தினமும் மக்களோட பேசுவார், தினமும் அவர் போய் பிச்சை எடுத்தார்.
வேற எந்த குருமார்களும் போய் பிச்சை எடுக்க மாட்டாங்க. நீங்கள் போய் பாருங்க, தினமும் மக்களிடம் தினமும் பிச்சை எடுத்தார். அதே மாதிரி மற்ற எல்லா குருமார்களும் வந்து சாப்பாடு போடலை. ஆனால் இவர் பிச்சை எடுத்து கொண்டு வந்த வச்சு சாப்பாடை போட ஆரம்பிச்சார், அன்னதானம் போட ஆரம்பிச்சார். பசிச்ச வயிறோடு இருக்கக்கூடாது. அதே மாதிரி நீ வந்து சாப்பிடாம வந்து என் முன்னாடி உட்காரக்கூடாது, சாப்பிடாம வந்து என் முன்னாடி உட்காரக்கூடாது, நல்லா சாப்பிட்டு வந்து உட்காரணும்வாங்க. அதே மாதிரி எனக்கு பூஜை பெய் ஆண் பெண் யார் வேணாலும் பண்ணலாம். நீ தாழ்ந்தவன் உயர்ந்தவன், இந்த ஜாதி அந்த ஜாதி, இவன் நோயாளி, இவங்க பொம்பளை ஆம்பளை, இந்த எந்த வேறுபாடுமே இல்லை. என் முன்னாடி எல்லாரும் சமம், திருடனை கூட சமம்னாரு அப்பா. என் சபையிலேயே திருடனாக இருந்தாலும் அவன் என்னுடைய ஆசீர்வதிக்கப்பட்டவன்வார். இந்த வேறுபாடுகள் இல்லை. அதனால யார் வேணாலும் பாபாவுக்கு பூஜை செய்யலாம், எப்போ வேணாலும் பூஜை செய்யலாம். அதே மாதிரி இந்த விரத முறைகள் அவர் பிடிக்காது. சில தத்துவம் இப்படி தான் சாமி கும்பிடணும் இல்லை, உனக்கு எப்படி விருப்பப்பட்டதோ அப்படி கும்பிடு, நீ நினைச்ச நேரத்தில் நான் ஓடி வருவேன், நான் உனக்கு சேவை செய்ய வந்த சேவகன் சொன்னவர். நான் உனக்கு சேவை செய்ய வந்த சேவகன் அவர். அப்போ அவர் அதே மாதிரி தான் இறக்கும் போது சொத்து சேர்த்து வைக்கல, கோடி கோடிக்கான சொத்துக்கள் எதுவுமே இல்லை. அவர் இறக்கும் போது இருந்த தான் இறந்து போகிற கடைசி நேரத்திலும் தன்னிடம் இருந்த நாணயத்தை எடுத்து கொடுக்குறாரு. தான் இறக்க போகிற கடைசி நேரத்தில் சுற்றி இருந்தவங்களை முதல்ல போய் சாப்பிட்டு வான்னாரு, நீங்கள் முதல்ல போய் சாப்பிடுங்கன்னாரு. அப்பேற்பட்ட ஒரு உன்னதமானவர் சத்குரு யாருன்னா இவர் தான் அவர். எனவே இவரை கும்பிட்றது ரொம்ப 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 எளிமை. அது மாதிரி நிறைய ஸ்லோகம்லாம் சொல்லி கொடுக்கல. இந்த ஸ்லோகங்க சொல்லுங்கள், அந்த மந்திரம் சொல்லுங்கள், இந்த மந்திரங்க சொல்லுங்கள், எனக்கு குரு எனக்கு சிஷியனா வாங்க, எந்த சிஷியரையும் சேர்க்கலை, எந்த சீடர்களையும் சேர்க்கலை. நீ நீ வந்தால் உனக்கு வேண்டியது, நீ வந்தியா உனக்கு வேண்டியது, நீ முருகரை கும்பிட்றியா முருகரை கும்பிடு, முருகராக உனக்கு காட்சி தரேன், நீ சிவனை கும்பிட்றியா சிவனாக உனக்கு காட்சி தரேன், நீ அம்மனை கும்பிட்றியா உனக்கு அம்மனாக நான் காட்சி தருவேன் அப்படின்னு சொல்லி நீ எந்த ரூபத்தில் என்னை கும்பிட்றியோ நான் உனக்கு அதுவாகவே மாறி உனக்கு கடவுளோட உருவத்தை நான் காட்டுறேன்னு சொன்னார் சாய்ராம். எனவே தான் நான் பலமுறை சொல்கிறேன், சத்குரு குருவுக்கெல்லாம் குருவாக இருக்கிறார். நாம் கும்பிடுவது எளிமையாக இருக்கும், ஈஸியாக இருக்கும், அவருடைய உபதேசங்கள் புரியக்கூடியதாக இருக்கும். எனவே தான் சத்குருவை நாம் கும்பிட்டா, ஒரு குருவை கும்பிட்டா கடவுள் நம்மளை தேடி வருவார், கடவுள் நம்மளை தேடி வருவார். அதனால தான் பாபாவோட பாதத்தை நான் இறுக்கி பிடிச்சி கொண்டேன். கடவுளை தேடி நான் போக வேண்டிய அவசியமே இல்லை, கடவுள் நம்மளை தேடி வருவார்கள். எனவே உங்களுக்கு என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், எனக்கு சத்குருவுக்கெல்லாம் குருவாக இப்போதும் எப்போதும் அவர் எனக்கு காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். இவர் மூலம் நான் கடவுளை கடவுள் என்னை தேடி வர வைக்கக்கூடிய ஒரு பெரிய வரப்பிரசாதமாக எனக்கு அவர் வழிகாட்டி கொண்டிருக்கிறார். இவர் பாதையில் நாம் பயணம் செய்தால் கடவுள் நம்மை தேடி வருவார். இதுதான் நான் அவருக்கு சொன்ன விஷயம். எனவே பாபாவை ஏன் கும்பிட்றோம்? இதற்காகத்தான்.
இல்லைன்னா நம்ம கடவுளை பார்க்கறதுக்கு பல முயற்சிகள் பண்ணி அதில் வெற்றி பெற்றவர்களோட தோல்வி அடைந்தவர்கள் நிறைய பேர். எனவே ஒரு சத்குருவை நீங்கள் இருக்க பிடிச்சிக்குங்க. எனக்கு பிடிச்ச பெரிய சத்குரு, சத்குருக்கெல்லாம் சத்குரு, இவர் பாதத்தை நாங்கள் இறுக்கி பிடிச்சி கொண்டோம். எனவே எங்களுடைய கர்மாக்கள் போக்கி இருக்கிற இந்த சந்தோஷமான வாழ்க்கையில் எல்லோரையும் சந்தோஷப்படுத்தி நாமும் சந்தோஷமாக இருந்து வாழலாம். எனவே பாபா உங்களுடைய குருவாக ஏற்றுக்கொண்டால் நீங்களும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் உங்கள் குடும்பம் இருக்கும் என்பதை தெளிவாக உணர்ந்து கொள்ளுங்கள். அவர் கேட்டது ரெண்டே ரெண்டு விஷயம், பொறுமை, நம்பிக்கை. இந்த ரெண்டு நாணயத்தை மட்டும் அவர்கிட்ட கொடுங்க, அவர் உங்களை ஏற்றுக்கொள்வார். சாய்ராம். ஓம் சாய்ராம்.